அது தான் பண்ண படம் மாதிரியே போயிட்டு ப்ரமோஷன் ஒர்க்ஸ்ல அவ்வளோ ஈடுபாடு காமைக்கிற ஒரு நடிகர் அதாவது வெளியில வந்து ஒரு டாக் போயிட்டிருந்துச்சு ஒவ்வொரு ப்ரொடியூஸரும் இந்த மாதிரி வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்ணால் போதும் குட் ஃபிலிம் வாட்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதிகமா இருக்கு மாலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இட்ஸ் வெரி ட்ரூ தேங்க் யூ ஸோ மச் இந்த மாதிரி சூஸ் பண்றதுக்கு ரொம்ப நன்றி தேங்க் யூ யெஸ் ப்ளீஸ் ஓகே நான் வர சொல்லி இது கேஸ் ஏ மேல் ஆயினும் அப்புறம் இங்கே வந்திருக்க எனக்கு பிடித்த பேசவா வேணும் கிளம்பில கிளம்பில்லை எல்லாருமே கிளம்பிடலாம் டைம் ஆகுது இங்கே வந்து இந்த விழாவை சிறப்பான ஒரு விழாவை அது மட்டும் இல்லாமல் மனசுலேருந்து அவ்வளோவையும் பாராட்டுக்களாக கொடுத்த எனக்கு பிடித்த இயக்குநர்கள் எல்லாருக்கும் வணக்கம் நன்றி கொட்டுக்காலியோட டீம் எல்லாருக்கும் வணக்கம் இங்கே வந்திருக்கிற பத்திரிக்கையாளர்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் இணையதள நண்பர்கள் ஃபோட்டோகிராஃபர்ஸ் கேமராமேன் எல்லாருக்கும் நன்றி வணக்கம் இது முதல்ல நான் கூழாங்கல் படம் பார்த்தேன் நான் எனக்கு அருண் வந்து அருண் விஸ்வா கூட்டு போய் நமக்கு நம்மளோட ஃப்ரெண்ட் ஒருத்தரை நீங்கள் இந்த படம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார் நான் அந்த படம் பார்த்தேன் உண்மையிலே எனக்கு வந்து அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருந்தது எனக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்னதுதான் நான் நிறைய உலக சினிமாவெல்லாம் பார்த்ததில்லை எனக்கு தெரிஞ்சதெல்லாம் தமிழ் சினிமாவில் என்னென்ன படங்கள்லாம் வந்திருக்கோ அதெல்லாம் பார்த்துருக்கேன் இங்கே இருக்கிறது மட்டும்தான் இதில் வித்தியாசமாக அந்த படங்கள் இல்லாம்தான் எனக்கு ஓரளவுக்கு இருக்கிற புரிதல் அந்த படத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப சிரமம்ச்சு அப்புறம் பேசி பேசி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்புறம் அவர் வந்து ஒரு அவார்டு வாங்கினாரு அப்படின்னு சொன்னாங்க ராட்டர்டாம் ஃபெஸ்டிவல் எனக்கு நமக்கு அதிகமாக வெளியே தெரிஞ்ச ஃபெஸ்டிவல்ஸ் வந்து கான் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஆஸ்கருக்கு மட்டும்தான் நமக்கு தெரியும் இது ராட்டர்டாம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு சொன்னாங்க அதில் வந்து அவர் அவார்டு வாங்கியிருக்காரு அப்படின்னாங்க ஓ அப்படியா ஓகே அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல அப்பதான் அருண் சொன்னார் இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபிலிம் டெபு ஃபிலிம் பண்ணுறவங்களுக்கு கொடுக்குற அவார்டு உலகம் ஃபுல்லாக இருந்து செலக்ட் பண்ணுவாங்க இந்த அவார்டை ஏற்கனவே வாங்கினவர் வந்து கிறிஸ்டபர்னு நோலன் அப்படின்னு சொல்லி சொன்னார் நான் அப்படியே பார்த்தேன் அவரை வினோத்தை பார்த்துட்டு எந்த ஒரு பிரதர் உங்களுக்கு அப்படின்னு ஆனால் இங்கே தானே மதுரை தானே அப்படின்னாரு எனக்கு வந்து ஒரு மாதிரி அப்படியே பூஸ் பம்ப்ஸ் ஆகிடுச்சு மதுரையிலேருந்து போய் ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் எடுத்து கிறிஸ்டபர் நோலன் வாங்கின வார்டை ஒருத்தர் நம்ம ஊரில் வாங்கியிருக்கான் ஏன் இது வெளியே தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி நான் அருண் கேட்டேன் இல்லை தெரியலங்க அந்த படம் எப்போதான் ரிலீஸ் அது ரிலீஸ் பண்ணி இது ஒரு மொமெண்ட் ஆக்கலாமே என்போது அது என்ன காரணங்கள் எனக்கு தெரியல அதுக்குள்ளே நான் போக விரும்பல அது கரெக்டாக நடக்கலைன்னு போது அப்போ நான் அருண் சொன்னேன் அவரோட அடுத்த படம் நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அவர் என்ன கதை வச்சதுக்காரலாம் தெரியல என்னவாக இருந்தாலும் நான் பண்ணுறேன் கதைக்காக நான் பண்ணுறதுன்றதை தாண்டி இப்படி ஒருத்தரை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நான் இந்த படம் பண்ணுறேன்ன இந்த படம் ஆரம்பிக்கப்பட்டதுக்கான ஒரே காரணம் ராஜ் அப்படிங்கிற ஒருத்தரை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அதுக்காக இது என்ன பட்ஜெட் எதுவுமே தெரியாது அவர் கதை சொன்னார் ஐடியா சொன்னார் எனக்கு ஃபுல் கதையெல்லாம் சொல்லாதீங்க சொன்னீங்கன்னா அது இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலான்ற டிஸ்கஷன் வரணும் உங்களுக்கு என்ன எடுக்கணும்னு தோணுதோ அதை எடுங்க பட்ஜெட்டை ஒர்க் அவுட் பண்ணி கொடுங்க இதை நம்ம பண்ணுறோம் அவ்வளோதான் ஏன்னா இருந்து பயங்கரமான படம் வரணும் நம்ம இருந்து ஏன் வர்றதில்லை இல்லை நம்ம ஊர்லேருந்து ஏன் வர்றது இல்லைன்னு நம்ம அடிக்கடி கேட்டுட்டே இருக்கோம் அதை நிறைய இயக்குநர்கள் பண்ணிகிட்டே இருக்காங்க அதையும் தாண்டி ஒரு ஸ்டெப் வைக்கணும்னா இந்த மாதிரி ஒரு விஷனோட வரும்பொழுது அவங்கள எந்த கேள்வியும் கேட்காம அந்த விஷனோடையே அவங்கள விட்டுறது தான் சரியா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு ஸோ இது வினோத்ராஜா செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நான் எடுத்த படம் இது இப்போ அந்த செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் இந்த படம் பார்த்து இங்கே மிஷ்கின் சார் பாலாஜி சக்திவேல் சார் பேசுனது லெந்துசாமி சார் பேசினது வெற்றி சார் பேசினது இன்னும் நிறைய இயக்குநர்கள் பேசுனது எல்லாம் பார்க்கும் பொழுது ஓகே நம்மளால நம்ம எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிறது தான் எனக்கு அந்த சந்தோஷம் இருக்குது வினோத் இது வந்து ஒரு ஸ்டார்ட் தான் இந்த படத்தில் நான் என்ன இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேனோ இது போக இந்த படம் வெற்றி அடைஞ்சு எனக்கு லாபம் வந்தால் அதில் ஃபஸ்ட் இருக்கிறதை எடுத்து நான் உங்களுக்கு அடுத்த படம் அட்வான்ஸாக கொடுப்பேன் நான் நீங்கள் அடுத்து என்ன படம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை எடுங்க அது போக இன்னும் கொஞ்சம் லாபம் வினோத் வினோத்ராஜ் மாதிரி இன்னும் எங்கேயாவது இயக்குநர்கள் இருக்காங்களான்னு தேடி அதை தேடி கண்டுபிடிச்சி கொடுக்குறதுக்கு அருண் விஸ்வா இருக்கிறாரு அவருக்கு அந்த மாதிரி கண்டுபிடிச்சி கொடுத்தாருன்னா அவங்களுக்கு இன்னும் ரெண்டு பேருக்கு நான் அட்வான்ஸ் கொடுப்பேன் ஏன்னா சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரி படம் எடுக்கணும் முக்கியம் சினிமாவில் முக்கியமானது வந்து ஒரு பணம் போட்டால் வந்து நம்ம சம்பாதிக்கணும் பட் நான் சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் வந்து எனக்கு நடிகன்ற அங்கீகாரம் கொடுத்து என்னை அதுலேயுமே ஸ்டார் ஆக்கி என் படத்துடைய வியாபாரத்தையே நீங்கள் பெருசாக்கி வச்சுருக்கீங்க நான் போய் சின்சியராக வேலை பார்த்தா நிச்சயமாக காசு வரும் அப்போ அதுலருந்து சினிமாக்கும் பயன்படுற மாதிரி ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிறதான் அன்னைக்கு புஷ்கர் காயத்ரி அவங்க படம் பார்த்துட்டு என்கிட்ட வந்து கை கொடுத்துட்டு ஒன்னே ஒன்றுதான் சொன்னாங்க திஸ் இஸ் யோர் சர்வீஸ் டு சினிமான்னு சொன்னாங்க அப்படி இந்த படம் நடந்துருச்சுன்னா இந்த நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த இந்த சினிமாவுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ரிட்டர்னாக நான் இதை பார்க்குறேன் தேங்க்யூ இந்த வா இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கான தைரியத்தை கொடுத்தது மக்கள் நீங்க எல்லாரும் தான் நீங்க என்ன நடிகனாக்கினது அதன் மூலமா எனக்கு கிடைக்கிறது மூலமா வச்சு நான் இதை பண்றேன் நான் சினிமா வந்தது வந்து நிறைய கமர்ஷியல் சினிமாஸ் பார்த்து நான் நடிக்கிற படங்கள் எப்பவுமே அப்படி தான் இருக்கும் அது வசூல் இருக்கணும்னு நினைப்பேன் ஏன்னா இப்போ வந்து என்னுடைய படங்கள்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாயிடுச்சு அப்போ அது ரிட்டர்ன் ப்ரொடியூசர் எடுக்கணும் வெகுஜன மக்கள் போய் சேரணும் எல்லாருக்கும் பிடிக்கணுன்றதுதான் என்னுடைய நான் நடிக்கிற படங்கள் அது கமர்ஷியலாக சக்ஸஸ் ஆகும்போது நான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறது இதுக்கு முன்னாடி நான் பார்த்த ஹீரோஸ் நான் எனக்கு பிடிச்ச ஹீரோஸ் அவங்களுடைய படங்கள் அதெல்லாம் பார்த்து தான் நம்ம நடிக்க வந்தோம் அவங்களுக்கான ட்ரிபியூட் ஆனால் இந்த கொட்டுக்காணி வந்து இந்த படம் எடுத்தது இன்னைக்கு இருக்கிறது நான் முக்கியமாக காலேஜ் டைமில் தான் நான் அதிகமான சினிமா பார்த்தேன் ஸ்கூல் டைமில் அப்போ வீட்டில் அவ்வளோ பெர்மிஷன் கிடைக்காது அவங்க கூட்டிகிட்டு போகிற சினிமா மட்டும்தான் காலேஜ் டைமில் நான் பார்த்த காலகட்டத்தில் தான் நான் வந்து பார்த்தது வந்து சக்திவேல் சார் லிங்குசாமி சார் கௌதம் மேனன் சார் ஏஆர் முருகா சார் ஹரி சார் தரணி சார் இவங்க படங்கள் எல்லாத்தான் நான் பார்த்தேன் ஸோ நான் இந்த மாதிரி படங்கள் எடுத்து இது வந்து சக்ஸஸ் ஆகிறது இது வரைக்கும் தமிழ் சினிமாவை ஒவ்வொரு முறையும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன இயக்குநர்களுக்கு ஒரு ரசிகனாக நான் கொடுக்குற ஒரு மரியாதையும் ட்ரிபியூட்டும் தான் பாரதி ராஜா சார் பாலச்சந்திர சார்ல ஆரம்பித்து இன்னைக்கு எல்லா எல்லா வகையிலுமே நம்ம சினிமாவே நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிற வெற்றி சாராக இருக்கட்டும் எல்லாருக்குமே நான் ஒரு சினிமா ரசிகனாக இருந்து சினிமாக்குள்ள வந்ததுக்கு என்னுடைய ஒரு ட்ரிபியூட்டாக நான் இந்த கொட்டுக்காலி படத்தை நான் பார்க்குறேன் தேங்க்யூ நீங்கள் எல்லாரும் இன்ஸ்பயர் பண்ணியிருக்கீங்க அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ஸை ஸோ நாங்கள் அடுத்த ஜென்ரேஷன் எல்லாரும் சேர்ந்து இதை முயற்சி பண்ணியிருக்கிறோம் வினோத் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த படத்துல வந்து மியூசிக் டைரக்டர் கிடையாதுன்னு சொன்னார் எனக்கு ஒரு செகண்ட் எப்படி அது அப்படின்னு யோசிச்சேன் நான் இல்லை அவர் என்ன சொன்னாருன்னா மியூசிக் எதுவுமே இல்லாமல் இதுதான் இந்த கதை இந்த கேரக்டர்ஸ் இதுதான் பயணிக்குதுன்னு எனக்கு சொல்லணும் ஆடியன்ஸ் அவங்களோட ட்ராவல் பண்ணி அவங்க என்ன உணர்கிறாங்களோ அதை கேரக்டர்ஸ் என்ன உணர்கிறாங்களோ அதை ஆடியன்ஸ் உணரணுன்றதான் என்னுடைய முயற்சினை அதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னார் ஸோ இந்த படம் அப்படி தான் இருக்கும் அந்த ஒரு ஒரு மைண்ட் செட்டோட மட்டும் வாங்க இது நிச்சயமாக ஒரு புது அனுபவத்தை அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது இந்த மாதிரி படம் இனி ஃபியூச்சர்ல நிறைய வரும்ன்ற நம்பிக்கையும் இருக்கு இன்னைக்கு தமிழ் சினிமா நம்மளுடைய மீடியாவும் சரி ரசிகர்களும் சரி புது அட்டன் இல்லை ரொம்ப சின்சியராகவோ இல்லை ரொம்ப ஜெனுவினாவோ ஏதோ ஒன்று இருந்தால் அதை நீங்க எப்பவுமே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க இந்த படம் தேட்டர்ல ஓடி உங்களுக்குலாம் பிடிச்சி என்ன வசூல் பண்ணாலும் சந்தோஷம் தான் ஏன் அப்படின்னா இந்த படம் பார்க்கறதுக்கு எத்தனை பேர் தேட்டருக்குள்ள வராங்களோ அவங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை இந்த டீம் வந்து நாங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறோம் இனி இந்த மாதிரியான படங்கள் பாத்துறவங்களுக்கு இது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை நான் பெரிய சினிமாவே மாத்த போற எல்லாம் கிடையாது ஆனா சினிமாவே மாத்த போறதுக்கான அந்த ஆள் வந்து வினோத்ராஜன் நான் நம்புறேன் அவரால் அவரால் இது முடியும்னு நம்புறேன் அதுக்கு நாங்கெல்லாம் எப்படி சும்மா சப்போர்ட்டா இருக்கோம் அண்ட் ரணவன் உங்களோட ஹெலன் பார்த்துருக்கேன் கப்பல்லாம் இதெல்லாம் பார்த்துருக்கோம் உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படின்றது தெரியும் இதுல அதை தாண்டி வேற ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நீங்க கொடுக்க வேண்டியிருந்தது அதை ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியாக கொடுத்துருக்காங்க அவங்க பேர் சொல்லும்போது எனக்கு எக்ஸைட்டிங்காக இருக்குது இந்த மாதிரி கதைக்கு இவங்களை மாதிரி ஒருத்தர் தான் கரைக்கணுன்னு தேங்க்யூ ஃபார் யுவர் சப்போர்ட் அண்ட் அமேசிங் பெர்ஃபாமென்ஸ் இந்த படத்தில் நடித்த எல்லாருமே அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க நான் எல்லாரையும் அந்த ரிவியூ ஷோவில் பார்க்கும்போது அவங்க எல்லாட்டையும் தனித்தனியாக பேசினேன் அவங்கள பார்க்கும்போது நமக்கு ஏற்கனவே ரொம்ப பழக்கப்பட்டவங்களாக தெரிஞ்சாங்க அவங்களோட ஏற்கனவே நான் பழகியிருக்கனேன் அப்படின்ற மாதிரி இந்த படம் பார்க்கும்போது அண்ட் இந்த சினிமாட்டோகிராஃபர் பிரதர் இது ரொம்ப டஃப் டு ஷூட் ஏன்னா அவங்க எப்படி பண்ணாங்கன்னா ஒரு மாதம் ஃபுல்லாக ரிஹர்சல் பண்ணாங்க அதுக்கப்புறம் தான் படம் ஷூட்டிங் பண்ணாங்க ஸோ எங்கே ஷூட்டிங் நடக்குதோ அங்கேயே ரிஹர்சலும் பண்ணி அப்படி தான் ஷூட் பண்ணாங்க அண்ட் சிங் சவுண்டு அங்கேயே பேசி இது நாங்கள் சில இதெல்லாம் நிறையா நானும் ஆனால் சூரியனே நிறையா பண்ணியிருக்கோம் டப்பிங்கில் கரெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இங்கே விட்டோம்ப்பா டப்பிங்ல பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு இப்போயும் நிறையா அப்படி தான் போகுது பட் அப்படி பண்ண முடியாது இந்த படம் சார் ரொம்ப மெட்டிகுலஸாக வேலை பார்க்கணும் ஒரு ஃபஸ்ட்டு ஷார்ட் ஒன்று இருக்குது படத்தோட ஆரம்பத்தில் அதை எடுத்தது எப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் தோணல அதுக்கப்புறம் நான் கேட்டேன் ஏன்னா ஒரு பெரிய இடத்த கிராஸ் பண்ணி நடந்து போகணும் அப்போ அவங்க சொல்லுவாங்க ஒரு வீட்டில் யாராவது பாட்டு போட்டு விட்டுருவாங்க இல்ல யாராவது கதவை திறந்து வந்து வெளியே நின்று பலு விலை இருப்பாங்க அப்படி சார் சார் உள்ள போங்க சார் உள்ள போங்க சார் அந்த டைம் குள்ள ஷூட் பண்ணணும்னு சொல்லி ஒரு வில்லேஜே ஒட்டு கண்ட்ரோல் எடுத்து வினோத் வந்து அந்த மாதிரி ஷூட் பண்ணிருக்காங்க சோ சவுண்ட் டிசைனர்ஸ் எல்லாருக்கும் அழகே குத்தன் ராகவர் சுரேன் அவங்க தான் இந்த மியூசிக் டைரக்டர் இல்லை அப்படின்றத தாண்டி அவனை இந்த படத்துக்கு தேவையான மொத்தத்தையும் அந்த லைஃப்பை வந்து கிரியேட் பண்ண வேண்டியது அவங்க கையில தான் இருந்துச்சு அவங்களுக்கும் என்னுடைய தேங்க்ஸ் அண்ட் வாழ்த்துக்கள் அண்ட் கணேஷ் சிவா எடிட்டர் அவர் என் என் ஃப்ரெண்ட் நவனீதனோட தம்பி அவர் ஸோ இன்னும் கொஞ்சம் பர்சனல் தான் அவர் அவரோட ஒர்க் சொல்லுவாங்க ட்ரெய்லர் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது அகைன் மியூசிக்கே இல்லாமல் நிறைய டைலாக்ஸும் இல்லாமல் ஒரு ட்ரெய்லரை கட் பண்ணணும் அப்படின்னும் போது அதுவும் இன்னும் சேலஞ்ச் படமும் பண்ணுறத விட சேலஞ்சு படத்தையாவது செட் பண்ணலாம் மூடை இப்படி ஆரம்பிக்கும் எப்படி ஆரம்பிக்கும் ட்ரெய்லரை எப்படி பண்ண முடியாது டைம் எடுத்துக்க முடியாது அதுக்குள்ள ஒரு ஃபென்டாசிக் ட்ரெய்லர் கொடுத்துருக்காங்க அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஃபைனலாக சூரியண்ண சூரியண்ண வந்து ஒரு கமெடியன் டூ ஹீரோ அப்படின்றதெல்லாம் தாண்டி எப்பவுமே அவர் எனக்கு தெரிஞ்ச வகையில் அவர் சூப்பரான ஆக்டர் அவரால் ஏன் இந்த மாதிரி கதைகளை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ண முடியுதுன்னா அவருடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி அவர் வந்து மேபி என்ன மாதிரிலாம் காலேஜில் போய் டயத்தை வேஸ்ட் பண்ணாம வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை வாழ்க்கைக்குள்ளேருந்தே எடுத்துட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் அவருக்கு அவ்வளோ லைஃப் இருக்கு அவரை நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப காமெடியான ஒருத்தரை தான் எல்லாருக்குமே தெரியும் ரொம்ப இன்னசென்ட்ன்னு தான் தெரியும் பார்க்க தான் மாணிக்கம் ஆனால் அவர் அப்படி கிடையாது ஊரில் அவர் பயங்கரமான ஒரு ஆள் அவருடைய கதைகள் கேட்டால் அதுக்குள்ளே எல்லாமே இருக்கு அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்குள்ள அவ்வளோ இருக்கு அது மனசுக்குள்ள இருந்து அவர் வெளிப்படுத்தும் போது இந்த மாதிரியான பர்ஃபாமென்ஸ் வருதுன்னு நான் நம்புறேன் விடுதலை அவருக்கு ஒரு பெரிய டைமென்ஷன் அதை வந்து வெற்றி சார் வந்து கொடுத்தாங்க அப்போ அந்த விடுதலை நடந்துட்டு இருக்கும் போதே இந்த கொட்டுக்காளி அந்த படம் பண்ணாங்க நான் கொட்டுக்காளி ரஷஸ் பார்த்துட்டு சொன்னேன் அண்ணே விடுதலை படத்தில் வெற்றி சார் வந்து உங்களுக்கு பயங்கரமாக ஒர்க் வாங்கியிருப்பாங்கண்ணே அவங்க வந்து யாராலுமே பயங்கரமாக நடிக்க வச்சுருவாங்க பட் எனக்கு என்னமோ தோணுது கொட்டுக்காலி படம் அதை விட ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கிடணும்னு நினைக்கிறேன்னு அவங்களோட ஆக்டராக அப்படின்னு சொல்லி எனக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் ரஷஸ் அப்போ நான் விடுதலை பார்க்கல நான் விடுதலை பார்க்காமலே எனக்கு தோணுனதுதான் ஏன் அப்படின்னா மேபி அது இன்னும் நெருக்கமா அவரை நமக்கு காட்டுனதுனால அண்ட் ஒரு சின்ன ஒரு ஷேடு இருக்கு அது இது வரைக்கும் நம்ம சூரியன் என்ற பார்க்காத ஷேடு அதனால எனக்கு அது தோண்டிட்டே இருந்துச்சு எல்லாருக்கும் வணக்கம் நந்தா மனஸ்வி சாஷ்டி தெரு டிவிக்கு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாம் வரும் தேங்க்யூ ஆல் பை பை